அலைகடல் கடந்து சென்றாலும் மலை போல் நினைவுகள் கலை மீதும் தாய் மடி மீதும். விலை போகா செல்வங்கள் அன்றோ அவை. வெற்றி மணிகளாய் அவைதனில் என்றும் ஒலிக்கட்டும் அவை. தமிழ் எங்கள் உயிருக்கு மேல்.
என் தேசத்து நேசத்து உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். தொடர்ந்து காற்று மண்டலத்திலே கலந்து வர இருப்பது பூபால விடியல். பூபால விடியல் ஒரு நேரடி தொலைபேசி அழைப்பு நிகழ்வு. நீங்கள் இணைந்து உங்கள் விருப்ப பாடலை கேட்க முடியும். இன்றைய பூபால விடியலை ஆரம்பிக்க இசைஞானி இளையராஜாவின் இசையில் அலைகள் ஓய்வதில்லை திரைக்காக ஒலித்த பாடல் ஆயிரம் தாமரை மொட்டுக்களே. பாடலோடு இணைந்திருங்கள்.
ஐரோப்பிய தமிழ் வானொலி, அகரம் சஞ்சிகை, அகரதீபம் என பொது ஊடகங்கள் மூலம் ஜெர்மனியில் நன்கு அறிமுகமான முயற்சியாளர் த. இரவீந்திரன். ரவி மாஸ்டர் என்று சிறுவர் முதல் பெரியவர் வரை அழைத்து மகிழும் அன்புக்குரியவர். தாய் மண்ணில் அன்று செல்ல சந்நிதியில் தர்மலிங்கம் சின்னத்தங்கம் தம்பதிகளுக்கு ஒரே தங்க மகனாக பிறந்து வளர்ந்தார். ஒற்றை பிள்ளை செல்லத்திற்கு கேட்கவா வேண்டும்? அன்னையும் தந்தையும் செல்லச் சந்நிதி கோயில் வீதியில் பல வருடங்களாக கடை நடத்தி வந்தனர். சந்நிதியில் அவர்களின் வாழ்வு நடக்க மகனின் பார்வையும் சன்னதியான் மீது படரத் தொடங்கியது. சின்னம் சிறு வயதில் அங்கு இருந்த ஜெர்மன் சுவாமிகளது அன்புக்கு பாத்திரமானார். ஜெர்மனியில் தமிழ் வானொலி ஆரம்பித்து வெற்றிகரமாக நடத்துவேன் என்று அன்று அவர் அறிந்தனர். பசிக்கு உணவளிக்கும் கடையினை பெற்றவர்கள் நடத்தி அதன் வருமானத்தில் பெரும்பகுதியை மகனின் அறிவு பசிக்கு நல்விருந்து அளிக்க மானிப்பாய் இந்து கல்லூரிக்கு அனுப்பி வைத்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்று எண்பத்தி இரண்டு ஆண்டுகளில் பாடசாலை நாடகங்கள், பேச்சு என பலவற்றில் இவர் இடம்பெற்றார். சாரணர் இயக்கத்தில் பல நட்சத்திரங்களை பெற்றார். நாடகம் என்றாலே குரல் ஏற்ற இறக்கத்துடன் பேசி நடிக்க வேண்டும். அதன் பாத்திரம் உணர்ந்து நல்ல குரல் வளத்துடன் பேசும் ஆற்றல் தேவை. நாடகங்கள் மூலம் தன் குரல் வளத்தை நன்கு செப்பனிட்டார். பாடசாலை காலத்தில் மேடை பேச்சுகளிலும் வளர்ச்சி கண்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு ஜெர்மனி நாட்டுக்கு வந்ததும் பல நாடகங்களில் நடித்து வந்தார். பெரும்பாலான நாடகங்கள் அன்று டோட்முண்ட் நகரில் நாடக கலைஞர் ஆ. சிவதாசன் அவர்களால் மேடை கண்டது. அவற்றில் நடித்த பெருமையும் ரவி அவர்களுக்கு உண்டு.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு மு க சு சிவகுமாரன் அவர்களின் கதை வசனத்தில் ஆ சிவதாசன் அவர்களின் நெறியாட்கையில் உருவான தாலாட்டு பாடமாட்டேன் என்ற நாடகத்தில் முக்கிய பாத்திரத்தில் நடித்து புகழ் பெற்றார். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு ஜெர்மனியில் ஏன் நாம் வாழும் இடத்தில் ஒரு வானொலி உதித்தால் என்ன என்ற எண்ணத்தில் ஐரோப்பிய தமிழ் வானொலியை ஆரம்பித்தார். நாளடைவில் முதலாவது இருபத்தி நான்கு மணி நேர வானொலியாக மிளிர ஆரம்பித்தது. ஐரோப்பா தேசம் எங்கும் மக்கள் விரும்பி கேட்கும் வானொலிகளில் முக்கிய இடத்தில் E T R ஐரோப்பிய தமிழ் வானொலியும் இருந்தது. எங்கிருந்து ஒலிபரப்பாகிறது, யார் நடத்துவது என்பதற்கு மேலாக இங்கிலாந்து, பிரான்ஸ், சுவிஸ், நெதர்லாந்து நாடுகளில் வசிக்கும் மக்கள் விரும்பி கேட்டும் பங்கு பற்றும் வரும் வானொலியாக அமைந்தது. குறிப்பாக இங்கிலாந்தில் முதியவர்களின் செல்ல பிள்ளையாக ரவீந்திரன் இருந்ததை அன்று பல ஹோம்களுக்கு செல்லும்போது அறிய முடிந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு அகரம் சஞ்சிகை தாய் மண்ணின் அரசியல் நகர்வுகளை சிறப்பாக எடுத்து வந்தது. கச்சிதமான வடிவ அமைப்பில் திடீர் என ஒரு சஞ்சிகை வருவதை அறிந்து பலரும் வியந்து பார்த்தனர். வெற்றிமணி பத்திரிகை அழகான வடிவமைப்பில் நீண்டகாலம் வந்து கொண்டிருந்த வேளை அது. உண்மையில் வெற்றிமணி பத்திரிகை மாதம் தவறாமல் ஒழுங்காக முப்பத்தி ஒன்று ஆண்டுகள் தொடர்ந்து வருகிறது என்றால் அதற்கு அகரம் சஞ்சிகையும் மறைமுகமாக ஒரு காரணமாகும். கீரை கடைக்கும் எதிர்கடை வேண்டும் என்பர். அது எவ்வளவு உண்மை என்பதனை காலம் உணர்த்தியது. வெற்றிமணி பத்திரிகை முன்னோக்கி ஓடியபோது தனக்கு முன்னே மிக மிக அருகில் ஓடி வரும் குதிரை லாடச் சத்தம் கேட்பது போல அன்று அகரம் வந்ததை உணர்ந்தேன். அந்த போட்டியினை ஆரோக்கியமாக எதிர்கொண்டேன் என்பதை விட எதிர்கொண்டோம் என்பதை பொருந்தும். அதன் விளைவாக இன்று வெற்றிமணி ஆசிரியர் தலைமையில் அகரம் ஆசிரியர் த. ரவீந்திரன் அவர்களுக்கு மணிவிழா இடம்பெறுகிறது. ஒருவரை ஒருவர் பிரதி பண்ணாது அவரவர் தம்மீது கொண்ட ஆற்றலை நம்பி நடந்ததன் பயனாக இவை சாத்தியமானது. ஒரு ஊடகம் அச்சில் தொடர்ந்து வருவது என்பது எவ்வளவு சிரமம் என்பதை அறிவோம். மாதம் தவறாமல் வருவது சிரமத்தின் மேல் சிரமம். ஒவ்வொரு மாதமும் நிதி தேவை. அந்த நிதி கையில் வர வேண்டும். கட்டுரைகள், விளம்பரங்கள் யாவும் குறித்த நேரத்தில் வர வேண்டும். அப்போது மட்டுமே இது சாத்தியமாகும். இந்த இடத்தில் வியாபார நிறுவனங்கள் தந்த ஊக்கமும் ஆதரவும் வேறு எங்கும் எமக்கு கிடைக்காத வரம் என்றே எண்ண வேண்டும். இந்த வரம் கிட்ட இதற்கு பின்னால் எவ்வளவு உழைப்பு இருக்க வேண்டும். வானொலி சஞ்சிகை என தன் நேரத்தை செலவு செய்து தமிழ் பணிபுரிந்த த. ரவீந்திரன் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றிமணி பத்திரிகையின் வெள்ளி விழாவின் போது வெற்றிமணி வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவித்தது.
சிறப்புற்று திகழ்கின்ற முயற்சியாளர் திரு தானா இரவீந்திரன் அவர்களை அன்புடன் இந்த அரங்கத்திலே நாங்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருதினை கொடுத்து மனம் மகிழ்கின்றோம்.
வெற்றிமணி அன்புடன் இந்த வாழ்நாள் சாதனையாளரை கௌரவிக்கின்ற இந்த நேரம் எங்கே அன்பான உறவுகளே, E T R வானொலியின் மூலம் அவருடைய குரல் சரியான முறையிலே உங்களை தொட்டிருக்கும்.
என் தேசத்து நேசத்து உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். உணர்வு மேலோங்கி மகிழ்ச்சி கடலில் நிற்கின்ற போது வார்த்தைகள் தடம் புரண்டு வந்து எம்மை மாற்றிவிடும். ஆகையால் அனைவருக்கும் நன்றி. வெற்றிமணி குழுமத்திற்கும் ஆசிரியருக்கும் நன்றி. மிக உச்சக்கட்டத்தில் உணர்வு இருக்கின்ற போது வார்த்தைகளை அடக்கிக் கொள்வதுதான் சிறந்தது என்று வார்த்தைகளை அடக்கி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். என் தேசத்து நேசத்து சொந்தங்களே, நன்றி, வணக்கம்.
ஜெர்மனியில் டோட்முண்ட் நகரில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக திரு வி சபேசன் அவர்களின் பெருமுயற்சியால் தமிழ் மக்களுடன் இணைந்து நடத்தி வரும் தமிழர் திருவிழாவில் த. இரவீந்திரன் அவர்களின் பங்களிப்பு மிகவும் காத்திரமானது. காலை முதல் மாலை வரை ஒரு பம்பரம் சுழல்வது போல அவரை அங்கு காணலாம். யாருடைய விழாக்களானாலும் தனது விழா போல முன்னின்று உழைப்பவர். வெற்றிமணி பத்திரிகை நடத்திய விருதும் விருந்தும் நிகழ்வுக்கு நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணியாற்றினார். அது மட்டுமன்றி வெற்றிமணி விழா யாவற்றிலும் இயன்றவரை பங்கு பெற்று சிறப்பித்தார். மேடையில் பேசும்போது சற்று ஆவேசமாக பேசினாலும் அது தனிப்பட்டவர்கள் மீதான வெளிப்பாடாக இருப்பதில்லை, தமிழ் மக்கள் மீதான கோபமாகவே இருக்கும். வெற்றிமணி மென்போக்கானது. எனவே அவர் மேடையேறும் போதே மென்மையாக என்று காதுக்குள் சொல்லி அனுப்புவோம். ரவீந்திரன் அவர்களின் தாயாரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஊரில் சந்தித்தபோது தன் ஒரே மகனின் கோபம் பற்றி கூறினார். அவனெல்லாம் நல்லம், யாரும் பிழை என்றால் நேருக்கு நேர் கத்துவான். ஆனால் அவனுடைய அப்பா சாது, மகன் சரியா என்னை போல, அதனால் அவன் கத்தினாலும் என்னை போல என்று பேசாமல் இருப்பேன் என்று சொன்னா. இது தாய் சொன்ன சான்றிதழ். அந்த அன்பு தாய் இலங்கையில் வெற்றிமணி முப்பதாவது ஆண்டு நிறைவு விழாவினை குத்து விளக்கு ஏற்றி ஆரம்பித்து வைத்தார்.
மங்கள விளக்கினை ஏற்ற ஜெர்மனி E T R வானொலி அதிபர் அகரம் சஞ்சிகை ஆசிரியர் தானா இரவீந்திரன் அவர்களின் அன்னை சின்னத்தங்கம் தர்மலிங்கம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
இன்று நடைபெறும் மகனின் மணிவிழா அழைப்புதலை அன்னைக்கு நேரில் சென்று வழங்கினேன். இரு கரங்களால் கும்பிட்டு வாங்கி நெஞ்சோடு ஒட்டி அணைத்து கொண்டார். அன்னையின் ஆசியுடன் உங்கள் ஆசியும் இணைந்து அவர் சேவை மேலும் சிறக்கட்டும். மணிவிழா நாயகனுக்கும் அவர் பணிக்கு துணை நிற்கும் மனைவிக்கும் மகனுக்கும் நம் தமிழ் உறவுகளுக்கும் வெற்றிமணி பத்திரிகையின் வாழ்த்துகள்.
நிகழ்வோடு இணைந்திருந்த அத்தனை அன்ப சொந்தங்களையும் கேட்டுக்கொண்டிருந்த அத்தனை அன்ப சொந்தங்களுக்கு நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். இன்றைய நாளை எமக்களித்த அந்த இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எஞ்சியிருக்கும் இன்றைய பொழுதிலும் இனி வரும் பொழுதிலும் இனிய பொழுதலாக அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டியவாறு நாளைய பொழுதேனும் நம் இனத்துக்காய் விடிய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இனியேனும் எமக்களுக்கின்ற பிரிவினை நீங்கி ஒற்றுமைப்பட்ட அனைவரும் ஒரு பாதையிலே பயணிக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டியவாறு உங்களிடம் இருந்து விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம். என் தேசத்து நேசத்து சொந்தங்களே, நன்றி, நன்றி, வணக்கம்.